நண்பர்களே, இன்றைக்கி வந்து பஜாஜ் ஃபைனான்ஸ், ஜியோ ஃபைனான்சியல் சர்வீஸ் எது நல்லதுங்கிறத ஒரு ப்ரீஃபாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குவார்ட்டர் ஒன் ரிசல்ட் வந்து ரெண்டு கம்பெனியை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சூப்பர் ஸ்ட்ராங் ஃபைனான்சியல் கம்பெனிஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் பணம் நீங்கள் எதில் போடணுங்கிறத யோசிச்சு செய்ய வேண்டியிருக்கு. ராங் டெசிஷனாக இருந்துச்சுன்னா நட்டத்துக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இந்த அதனால தான் இந்த வீடியோவில் இந்த மாதிரி ஒரு tough comparison Bajaj Finance versus Jio Financial Services, ரெண்டு பேரும் குவார்ட்டர் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரிசல்ட்டு வெளியிட்டிருக்காங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எது பெட்ரு, ரிஸ்க் எங்கே குறைவாக இருக்குது, ரிட்டர்ன் எங்கே அதிகமாக இருக்குது, இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனியை கான்ஃபிடண்ட்டாக சூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ரெண்டு பேருமே என்பிஎஃப்சி, அதாவது நான் பேங்கிங் ஃபைனான்சியல் கம்பெனி செக்மெண்ட்டில் இருக்க பெரிய ஆட்கள், பெரிய கம்பெனி இது. ஆனால் கேரக்டர், க்ரோத் ஸ்டைல், ரிஸ்க் எல்லாமே டிஃப்ரெண்ட். பஜாஜ் ஃபைனான்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்டெபிலிட்டியோட பீஸ்ட்னு சொல்லலாம், ஒரு நிலைத்தன்மை. கியூ ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பஜாஜ் ஃபைனான்ஸ் சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து பத்தாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய், இருபத்தி ரெண்டு பர்சன்ட் க்ரோத்து. நெட் ப்ராஃபிட் வந்து நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய், இருபத்தி ரெண்டு percent jump. Asset under management வந்து நாலு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அசட் அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, இருபத்தஞ்சி percent growth. Four point six nine million, அதாவது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு லட்சம் புது கஸ்டமரை சேர்த்துருக்குறாங்க, இருபத்தோரு பர்சன்ட் கூடுதலாக இருக்குது. இந்த க்ரோத் மட்டும் இல்லாமல் பஜாஜ் ஃபைனான்ஸில் சாலிடாக ரன் பண்ணிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் கன்சிஸ்டண்ட்டான பர்ஃபார்மன்ஸ். ரிட்டர்ன் ஆன் அசட் வந்து four point five percent, return on equity வந்து நைன்டீன் பர்சன்ட். இந்த ரெண்டு மெட்ரிக்ஸையும் நமக்கு கம்பெனியோட எஃபிஷியன்சி பற்றி தெளிவாக சொல்லுது. ஆனால் ஒரே ஒரு ஃப்ளா, எம்எஸ்எம்இ ரெண்டு டூ வீலர் லோன் இந்த ரெண்டு செக்மெண்ட்லையும் கொஞ்சம் அதிகமாக கிரெடிட் கிரெடிட் லாஸ் ஆகிருக்கு. இதுக்கு சொல்யூஷனாக கம்பெனி ரிஸ்கியர் ஏரியாவை கட் பண்ணிவிட்டு ஏஐ டூல்ஸ் பயன்படுத்தி ஸ்மார்ட்டாக ப்ராசஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, நம்ம இப்போ வந்து ஜியோ ஃபைனான்சியல் சர்வீஸ் பார்ப்போம். க்ரோத்துக்கு புதுசாக பறக்கிற ஒரு கழுகு மாதிரி. டோட்டல் இன்கம் வந்து அறநூற்றி பத்தொம்போது கோடி ரூபா, நாற்பத்தெட்டு percent growth. Jio Credit asset under management வந்து பதினோராயிரத்து அறநூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபா. போன வருஷம் இரநூத்தி பதினேழு கோடி ரூபா தான் இருந்துச்சு. Backed by Reliance support funds and brand, எதுவுமே குறை கிடையாது. கம்பெனி இன்னும் க்ரோத் ஸ்டேஜில் இருக்குது. ஆனால் எப்படின்னா ராக்கெட் மோடில் lending, insurance, payments, mutual funds எல்லாத்தையும் டிஜிட்டல் ஃபஸ்ட் அப்ரோச்சுங்கிற முறையில் பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
பிளாக் ராக்கோட ஜாயிண்ட் வெஞ்சர் மியூச்சுவல் ஃபண்ட் கேமில் குளோபல் கிரெடிபிலிட்டி அவங்களுக்கு வந்திருக்கு. இப்போவே ஐம்பதாயிரம் லொக்கேஷனுக்கு மேலே அவங்க பிரான்ச்சஸ் வச்சுருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க ஃபைனான்ஸ் சேவையை எடுத்து செல்றதுக்காக தான் அவங்க பிளான். இப்போ இன்வெஸ்டராக நீங்கள் பார்க்குறது எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? ரெண்டு பேருமே நல்லா தான் இருக்குது, ஆனால் ரிஸ்க் இருக்குது. ஸ்டெபிலிட்டியாக தேடணுமா இல்லை க்ரோத்தாக பர்சியூ பண்ணலாமா? இதுதான் இன்வெஸ்டரோட கிளாசிக் டிலமா. நம்ம வந்து சிம்பிளாக பார்ப்போம். பஜாஜ் ஃபைனான்ஸ் established player, proven track record, good for people who want steady, reliable returns even during bad market times. இது பக்கத்தில் இருக்கிற சேஃப் ஜோன் மாதிரி. சரி, இப்போ வந்து ஜியோ ஃபைனான்ஸை பார்ப்போம். ரேப்பிட்லி க்ரோயிங், பொட்டன்ஷியல் சும்மா கிடையாது, சும்மா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு வருஷத்துலே அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் வந்து இரநூத்தி பதினேழு கோடியிலேருந்து பதினோராயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இது ஸ்டில் நியூ, புதுசானது, ரிஸ்க் இருக்குது. பட் ரிஸ்க் எடுத்தால் ரிவார்டு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தம்பி பேசுகிற மாதிரி, நம்ம தெருவில் பேசுகிற மாதிரி சொல்லணும்னா, பஜாஜ் ஃபைனான்ஸ் ஷேருங்கிறது நம்ம நிரந்தரமான நண்பர் மாதிரி. கொஞ்சம் போராக தெரியலாம், ஆனால் நம்பிக்கைக்குரிய, டிபெண்டபிள். ஜியோ ஃபைனான்ஸ் வந்து ஒரு நியூ க்ரஷ் மாதிரி, exciting, unpredictable, but may or may not last. சரி, டெக்னிக்கல் சார்ட் என்ன சொல்றதுன்னு பார்ப்போம். பஜாஜ் ஃபைனான்ஸை பொறுத்தளவுக்கு ஆல்ரெடி ரெசிஸ்டன்ஸ் லெவலை பார்த்துட்ருக்கு. ஸோ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கீழே டிப்பானா நல்ல பை ஆன் டிப்ஸ் ஆப்ஷன் அது நீங்கள் வாங்குறது. தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாய்க்கு டார்கெட் நீங்கள் வச்சுக்கலாம். எண்ணூற்றி நாற்பது ரூபாயை ஸ்டாப் லாஸ் வச்சு சேஃபாக வச்சுக்கிட்டு நீங்கள் அது வாங்கலாம். ஜியோ ஃபைனான்சியல் இரநூத்தி எண்பது ரூபாயில் ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் ஆயிடுச்சு. டெக்னிக்கலாக புல்லிஷ் சிக்னல் இது வந்து இரநூத்தி தொண்ணூறு ரூபாயிலேருந்து முந்நூற்றி பத்து ரேஞ்சில் நல்ல சப்போர்ட் ஜோன். ஸ்டாப் லாஸ் வந்து நீங்கள் இரநூத்தி எழுபது வச்சுக்கலாம், டார்கெட் வந்து முந்நூற்றி எழுபதாக வச்சுக்கலாம். ரிஸ்க் ரிவார்ட் பர்ஃபெக்டாக இருக்குது. சரி, நீங்கள் கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்னால் என்ன தான் ஸ்லோவாக போனாலும் பஜாஜ் ஃபைனான்ஸ் தான் உங்களுடைய சாய்ஸாக இருக்கும். நீங்கள் டேரிங் பிளேயர், ஃப்யூச்சர் க்ரோத்துக்கு வெயிட் பண்ண தயாராக இருக்கீங்க அப்படின்னா ஜியோ ஃபைனான்சியல் சர்வீஸ் வந்து உங்களுடைய பிக்காக இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்குது. எது பெட்டர்னு சொல்ல முடியாது, அது உங்கள் கோல், ரிஸ்க் அப்படைட், பேஷியன்ஸ், பொறுமை, இதுக்கேற்ப நீங்கள் சரியான டெசிஷன் எடுத்துக்கலாம். பஜாஜ் ஃபைனான்ஸை பொறுத்தளவுக்கு proven, profitable and stable. Jio Finance young, risky but super potential. Bajaj வந்து long term safe return seekers, Jio high risk and high reward chasers. ரொம்ப அதிகமாக ரிவார்டு வேணும், ஆனால் ரிஸ்க் எடுத்தால் பரவாயில்லன்னு போகிறது அது கரெக்டு. டெக்னிக்கலாக பஜாஜ் ஆல்ரெடி ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இருக்குது. Buy only on dips.
ஜியோ வந்து பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் புல்லிஷாக இருக்குது. சப்போர்ட் ஜோனில் வாங்கினா பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இன்வெஸ்ட்மெண்ட்டில் எமோஷனுக்கு இடமே கிடையாது. லாஜிக் அண்ட் டேட்டா இதுதான் கிங். ஒரு நண்பர் வந்து பஜாஜ் ஃபைனான்ஸ் பங்கு வந்து பத்து வருஷமாக வச்சுருக்கிறாரு. ஆனால் அவர் பெருசாக லாபம் பார்க்கல, ஏதோ ஸ்டடியாக போயிட்டுருக்கு. ஜியோ ஃபைனான்ஸில் முதலீடு செய்யணும் தன்னுடைய நண்பர் அவர் பார்த்து கேட்குறாரு, ப்ரோ நீங்கள் நேராக சந்திரமண்டலத்துக்கே போகிற மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கிறீங்க, நான் இன்னும் இஎம்ஐ செலுத்துறதுக்கே மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி நிலைமையாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஆனால் நம்ம சிக்கிக்காமல் ஸ்மார்ட்டாக இன்வெஸ்டர் ஆகணும்னா ரிசர்ச் பண்ணி ரைட்டான பார்ட்டியை செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம். வணக்கம்.